ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பிரியாணி தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து நார்மலாக வந்து பிரியாணி செஞ்சுருப்போம். ஆனால் வந்து நாட்டுக்கோழியை வச்சு இன்ன வரை நம்ம பிரியாணி செஞ்சதில்லை. இன்றைக்கி வாங்க நம்ம எப்படி நாட்டுக்கோழி பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு வந்து நாட்டுக்கோழியை வந்து நல்லா வந்து மஞ்சள்லாம் தடவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா பிரியாணிக்குன்னு நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம்.
இன்றைக்கி ஒரு அருமையான நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். ஏன் பிரியா?
ஆமாம் ஆமாம் அதே மாதிரி பிரியாணிக்கு வந்து தேவையான பொருட்களும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்கிறேன். நம்ம இப்போ குக்கர் ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இப்போ குக்கர் வந்து போட்டாச்சு அடுப்பில். நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கர் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
குக்கர் அஞ்சு லிட்டர் குக்கரா பிரியா அது?
ஆமாம் ஆமாம், பெரிய குக்கர் தாங்க. நல்லா தாராளமாக கறியும் நல்லா வேகும்.
நம்ம வீட்டில் நாலு பேர் சாப்பிடணும்ல.
ஆமாம், வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொன்னிறத்துக்கு வந்து செவந்து வரட்டும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். கறி சேர்த்து வந்து நல்லா எண்ணெயில வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மசாலால வதங்கிருச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். மூணு கிளாஸ் அரிசிக்கு வந்து ஆறு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ தண்ணியும் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம குக்கர் போட்டுடலாம். பிரியாணிக்கு கொஞ்சமா வந்து எலுமிச்சப்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போதான் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிங்கிறனால நல்லா வேகும்.
நாட்டுக்கோழி ஆனால் கொஞ்சம் ஒரு முக்கால் கிலோ தான் இருக்கும், சின்ன கோழி தான்.
ஆமாம், அரிசி சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ குக்கர் போட்டுடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பிரியாணியில் குக்கர் ஓப்பன் பார்த்துக்கலாம்.
ஆமாம், குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், செம்ம வாசமாக இருக்கு. பா, சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு.
சூப்பராக இருக்கு பிரியா.
பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்த்துடலாம். நாட்டுக்கோழி பிரியாணி பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நானும் நிலா பாப்பாவும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்க்கலாமா?
நம்மளே சாப்பிடலாமா? நம்மளே சாப்பிடலாமா?
ரெடியாக உட்காந்துருக்காங்க தெரியலையா?
சுட சுட
பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, ஆனியன் சாப்பிடலாமா?
பிரியாணி.
வாங்க ஆனியன் வைப்போம். அம்மா உங்களுக்கு ஆனியன் தரேன். வாங்க வாங்க, இங்கே வைப்போம்.
அமுலு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிட முடியும் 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 வாங்க முடியும் முடியும் சாப்பிடு சாப்பிடுமா வாங்க இந்தாங்க சாப்பிடுங்கடா.
டேஸ்ட் பாருங்க அமுலு, டேஸ்ட் பாருங்க.
அவங்க ஆனியன் தான் சாப்பிட்றாங்க.
ஆ
இந்தாங்க பீஸ், இந்தாங்க பீஸு.
சாப்பிடுங்க
ம் இந்தாங்க பீஸ், இந்தாங்க. காலில் கை வைக்கக்கூடாது. ஆ சாப்பிடுங்க. இது
அமுலு. அப்பா சுடுது பாரு பிள்ளைக்கு,
சுடுதாடா. அம்மா உங்களுக்கு பீஸ் வச்சுட்டா ஆகட்டு ஆகட்டு. ஏண்டா?
சுட்டு புட்டு.
சரி சரி சரி. சுட்டு விட்டு பாப்பா கோச்சிட்டு போயிட்டாங்க. சரி இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா?
எப்படி பிள்ளையா இருக்கு?
அருமையா இருக்கு. உண்மையை நம்பினாலும் நம்பாட்டாலும் சூப்பரா வந்திருக்கு. நம்ம பிராய்லர் கோழியை செய்யறதை விட தனி டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
நாட்டுக்கோழினாலே டேஸ்ட்டு தான் அது.
ஆமா,
அமுலு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
லெக் பீஸ்
அமுலு விளையாட போயிட்டாங்க. ஏன் சுட்டு புட்டு போல கறி. வாடா அமுலு வா, சாப்பிட முடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வேண்டாமா
கோழியும் நல்லா கரெக்டா வெந்திருக்குங்க.
வா அமுலு வா, சாப்பிடலாம் வா.
நாட்டுக்கோழி பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பரா வந்திருக்கு. செம்ம வாசம், சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டாவும் இருக்கு. நீங்களும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வாங்கி இதே மாதிரியே பிரியாணி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் நாட்டுக்கோழியில செய்யறதுனால டேஸ்ட் கொஞ்சம் வேற லெவலா இருக்கு.